கார்த்திகை தீபம் தொடரில் சந்திரா கிட்ட கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி, அம்மாவை கொண்டது சிவனாண்டியோட சித்தப்பா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை எது பொய்? உண்மையை சொல்ல வந்த ஒருத்தவனை யாரோ சுட்டுட்டு போயிட்டாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்குறாங்க சந்திரா கிட்ட. சந்திரா சொல்கிறாங்க, அதெல்லாம் போய் கிளவி நம்ம குடும்பத்தோடு சேரணுன்றதுனால சிவனாண்டி சித்தப்பா மேலே பழியை போட்டு அவங்க தப்பிக்க பார்க்குறாங்க. யார் சுட்டதுன்றதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், தப்பி தவறி கூட அந்த கிழவி சொல்கிறத நம்ப வேணாம் அப்படின்ட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா சொல்கிறாங்க. மண்டபத்தில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாவாக நடிக்க வந்த ரெண்டு பேரும் இதை பயன்படுத்தி வீட்டுக்கு போய் நம்ம எப்படியாவது நகைப்பணத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கப் ஆகிடுன்னு முடிவு பண்ணுறாங்க. கல்யாண மண்டபத்துக்குள்ளே வர்ற ஒரு லேடி ஒருத்தர்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாங்க. நான் மாப்பிள்ளையை பார்க்கணும், மாப்பிள்ளையோட உறவுக்கார பெண்ணு, ஒரு விஷயம் அவர்கிட்ட பேசணுன்றாங்க. அவர் கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போகிறாரு. எதுக்கு நீ வந்த இங்கேன்னு சத்தம் போடுறாரு. என்னை காதலிச்சு கர்ப்பமாக்கிட்டு வேற ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற, ஏன் இப்படி பண்ணுறன்னு நியாயம் கேட்குறாங்க. இது போலி கல்யாணம், இது உண்மையான கல்யாணம் கிடையாது. கல்யாணம் முடிஞ்ச உடனே பணம் தருவாங்க, அதை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுவேன், தயவுசெய்து நிற்காத போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. சாமுண்டீஸ்வரியோட மூத்த மகன் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. பிறகு கிளம்பி போகிற அந்த பொம்பளையை பின்தொடர்ந்து போய் பேசுகிறாங்க. நீங்கள் யார் என்னென்று சொல்லுங்கள், இதுமாரி என்னை காதலிச்சு ஏமாற்றிட்டான், வயசில் குழந்தைய நான் சுமக்கிறேன், இது எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இது விஷயம் தெரிஞ்சால் என்ன ஏதாவது பண்ணிவிடுவான், நீங்கள் வேறு ஏதாவது வழியில் கல்யாணத்தை நிப்பாட்டிங்கன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிடுறாங்க. மண்டபத்துக்குள் வரும் ரோகிணி சாமுண்டீஸ்வரியை தேடுறாங்க, எங்கேயும் கிடைக்கல. அவங்கள பின்தொடர்ந்து வர்ற சிவனாண்டியோட சித்தப்பா தலையில் அடிச்சிடுறாரு. அதை சித்திரகலா பார்க்குறாங்க. சந்திரகலா என்னன்னு கேட்குறாங்க. விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்ன உடனே ஒரு ஸ்டோர் ரூமில் வச்சு கட்டி போட்டுடுறாங்க. ரோட்டில் மயங்கி கிடக்கிற ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாரு கார்த்திக். அங்கே ரேவதி கார்த்திகை பார்த்து விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. பிறகு பாட்டியை பத்திரமா இருக்க சொல்லிட்டு ரேவதியை கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு வராரு. அங்கே மயில் ரோகிணியை தேடுறாரு. கார்த்திக் ரேவதி கிட்ட விசாரிக்கிறாரு. பிறகு சித்திரகலா சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. பிறகு ஃபோனை மிஸ்கால் பண்ணி பார்க்குறாங்க.